கண் தெரிவதற்கு தேவையான வைட்டமின் ஏ தாதுப்பொருள் ஏவானது கயல் எனப்படும் மீனிலே காணப்படுகிறது. அதனால் அனைவரும் கண் தெரிவதற்காகவும் கடும்பசி ஆறுவதற்காகவும் கறி தின்ன வேண்டும் என்பதற்காகவும் இதய தாக்குதல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் மீனை ஹார்ட் அட்டாக் இல்லாத இருக்க வேண்டும் என கயலை சாப்பிடுகிறோம். கயல் என்றால் மீன். அதனால் அந்த மீனை தின்ன பாவம் நீங்குவதற்கு மீனுக்கு தேவையான பொரியை நாம் போடுகிறோம். பொரியை போட்டோம்னா எங்கேயாவது இருக்கிற மீன் வந்து சாப்பிட்டுடும். அதனால் இங்கே கர்நாடகாவில் அவருங்க பொரி நாம் தான் போட்டிருக்கோம். கர்நாடகாவில் மூன்று நதிகள் ஐக்கியமாகிற முச்சங்கமம், அதாவது யமுனா நதி, காவேரி நதி, அடுத்தது லோக் பவனா நதியா, மூணும் சங்கமிக்கிறது. இது ஒன்றா அவருங்க அங்கே ஒன்று, அந்த பக்கத்தில் இருந்து ஒன்று வருது. இந்த இந்த இதில் வந்து காரியமும் செய்கிறாங்க, கடந்துக்கிட்டவர்களுக்கு காரியமும் செய்கிறாங்க. அந்த அதனால் அந்த பொரியை நாம் வந்து நதியில் கலக்கிறோம். மீன் மிக இன்பமாக மீன் தின்ன வேண்டும் என்பதற்காக மீனை தின்ன நாம் மீன் தின்னுவதற்கு ஏதாவது போட்டு பாவத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அதனால் தான் பாருங்க பூரி போடுறோம் நாம். தான் பாருங்க பூரி வச்சுருக்கோம். இந்த பூரி எடுத்து வந்து தான் பாருங்க பூரியை கையில் வச்சுருக்கோம். இந்த பூரியை வந்து அப்படியே ஆற்றுல போடுறோம் பாருங்கள். ரைட். அப்படின்னா தான் வந்து நம்ம மீன் தின்ன பாவம் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா அதை திங்கிறோம்ல, அது வம்சத்துக்கு ஏதாவது சாப்பிட்றது ஏதாவது போட்டால் தானே அந்த பாவம் கழியும். அதுக்காக நாம் இந்த பாருங்க இப்போ வந்து பொரி போடுறோம். ரைட். மூன்று நதிகள் சங்கமமாகிற பாருங்க. ஆ அது ஒரு க இது கயல் துள்ளுது பாருங்க. ஆ இந்த இடத்துல நான் பார்க்குறதுக்கு பொரி போடுறதுனால மீன் வந்திருக்கு. இதா பாருங்க. வெரி குட். மீனையும் காட்டுறோம். Very good. ஆ இதா பாருங்க, அந்த சத்தம் போடுது பாருங்கள், துள்ளி குதிக்கிறது. மீன்களுக்கு மகிழ்ச்சியை நாம் தந்திருக்கிறோம். மிக இன்பத்தை மீனுக்கு தருகிறோம். அதற்கு மிக பிரியமான பொரியை போட்டு அங்கே பாருங்க, கையிலை காணவில்லையே என கஷ்டத்தில் இருந்தேன். பொறி போட்டதெல்லாம் வந்திருக்கு பாருங்க. அப்படியே துள்ளுது பாருங்க. இன்ப மிக இன்பமான துள்ளலில் மீன்கள் தெரியுதுங்களா? அங்கங்கே துள்ளுது பாருங்க. Very good. கயலின் களிப்பான துள்ளல், மீனின் மிக இன்பத் துள்ளல், கண்டுகளியுங்கள். Right. Okay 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 right.